ஹலோ மக்களே, நம்மளோட மகாநதி இன்றைக்கி நம்ம எதிர்பார்த்த மாதிரி எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரி பயங்கரமாக சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். நம்மளோட விஜய் வந்து தெறிக்க விட்டாருங்க. அந்தளவுக்கு ஒரு சூப்பரான ஒரு எபிசோடாக வந்து அமைஞ்சிருச்சு. ஃபஸ்ட்டு ஓப்பனிங்லேயே ஓட்டம் முட்டிச்சு இப்போ பிடிச்சி அவங்கள என்ன பண்ணார் பார்த்தீங்களா? அதுதான் நல்லா இருந்தது. ராகவும் கிருஷ்ணாவும் நம்ம விஜயும் 3 பேருக்குமான கான்வர்சேஷன் வந்து அவ்வளோ அழகாக இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். ரொம்பவே வந்து சூப்பரான ஒரு எபிசோடாக வந்து இன்றைக்கி கொண்டு போனாங்க அப்படின்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு ஒரு அழகான ஒரு விஷயத்த வந்து பண்ணாங்க. ரொம்பவே வந்து எதிர்பார்த்த ஒரு விஷயம், நம்ம எதிர்பார்த்தது கண்டிப்பாக வந்து நடந்திருக்கு அப்படின்னு தான் வந்து சொல்லணும். அந்த அளவுக்கு அழகான ஒரு விஷயத்த வந்து சூப்பரான சம்பவமாக வந்து பண்ணி விட்டாங்க. கண்டிப்பாக வந்து இது எல்லாருமே வந்து பயங்கரமாக எதிர்பார்த்த ஒரு விஷயந்தான், சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் வந்து இங்கே நாளைக்கு தாங்க செம்ம இருக்குது, செம்ம சம்பவம் இருக்குது. நாளைக்கு வந்து சூப்பரான ஒரு சம்பவத்தை வந்து கண்டிப்பாக வந்து பண்ணுறாங்க. அந்தளவுக்கு நான் எதிர்பார்த்தேன், இன்றைக்கே அதை எதிர்பார்த்தேன், இன்றைக்கி நடக்கலை. ஆனால் வந்து கண்டிப்பாக அதுக்கான வாய்ப்பை நாளைக்கு க்ரியேட் பண்ணுறாங்க அப்படிங்கிறதான், சரிங்களா? அவ்வளோ அழகான ஒரு விஷயத்தை வந்து பண்ணுறதுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க. ஏன் அப்படின்னா நிவினும் விஜயும் வந்து ஒன்று சேர்ந்துட்டாங்க. அதனால் வந்து 2 பேருமே சேர்ந்து சூப்பரான சம்பவத்தை பண்ணுவாங்க அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். இன்றைக்கி எபிசோடு அவ்வளோ அழகு, அவ்வளோ சூப்பர், ரொம்ப ரொம்ப சந்தோஷமான ஒரு எபிசோடாக வந்து அமைஞ்சிருச்சு அப்படிங்கிறதுல எனக்கு பயங்கர ஹாப்பி, சரிங்களா? அவ்வளோ அழகான ஒரு விஷயம் வந்து நடந்திருக்கு. ஃபேன்ஸ் எல்லாம் பயங்கர ஹாப்பியாக வந்து இருக்கிற இந்த டைமில் நம்ம வந்து செமல்ல சூப்பர். கிருஷ்ணாவையும் அந்த எப்படி சொல்கிறது, கிருஷ்ணா அதான் பசுவோட பையனையும் வந்து அவர் வந்து பயங்கரமாக வந்து இது பண்ணார்ல. எங்கள் அதுக்கு இப்போ பசுவோட பையன் வந்து சொல்லுவார், எங்கள் அப்பா உன்னை நம்பி என்ன வேலைக்கு அனுப்பிச்சாரு, நீ என்ன வேலை பண்ணிகிட்ருக்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது பயங்கரமாக இருந்தது. அது வந்து யோ பசு நீ வாயா முன்னாடி, ஏயா பின்னாடி இருக்க, முன்னாடி வாயா அப்படிங்கிற மாதிரி இருந்தது. கண்டிப்பாக பசு வந்து வருவார் நினைக்கிறேன். பசு தான் வரணும், பசு மாதிரி வேறு யாரும் வந்துடாதீங்க அப்படிங்கிறத இந்த இடத்துல பதிவு பண்ணிவிட்டு ஒரு அழகான ஒரு சீனாக இன்றைக்கி இருந்துச்சு. அழகான ஒரு விஷயமா வந்து இன்றைக்கி அமைஞ்சிருச்சு. அழகான எபிசோடாக வந்து அமைஞ்சிருச்சு அப்படிங்கிறதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க. பசு வந்தால் பயங்கர ஹாப்பியாக இருக்கும், பயங்கர சந்தோஷமாக இருக்கும் அப்படின்னு தான் நான் வந்து நினைக்கிறேன். எல்லாருமே அதுதான் நினச்சிட்ருக்கீங்க. பசுவுக்காக தான் எல்லாருமே வெயிட் பண்ணுறோம். கண்டிப்பாக பசுபதி வருவார் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன் கண்டிப்பாக. ஆனால் பசுபதி தான் வரணும், வேறு யாரும் வேறு பசுபதின்ற பேரில் வேறு யாரையும் கொண்டு வந்துடாதீங்க. டைரக்டர்கிட்ட பெரிய பெரிய ரிக்வெஸ்ட்டை வச்சுட்டு ஒரு அழகான விஷயத்த வந்து இந்த இடத்துல வந்து நம்ம பதிவு பண்ணிவிட்டு எவ்வளோ இல்லை சூப்பரில் அவ்வளோ அழகான ஒரு விஷயத்த வந்து நம்ம பண்ணிக்காங்க. நமக்கு செம ஹாப்பி, சரிங்களா? அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான எபிசோடு பார்த்த சந்தோஷத்தில் இந்த வீடியோ நான், சரிங்களா? இந்த வீடியோவிலேருந்து இப்போதைக்கு விடைபெறேன். அடுத்த வீடியோ.